குவைத் நாட்டில் குளிருக்கு புகை மூட்டிய இரண்டு தமிழர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். இறந்தவர்களின் உடலை எடுத்து வர போதிய வசதி இல்லை என குடும்பத்தினர் வேதனை தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் mangalampetஐயைச் சேர்ந்த முகமது ஜுனைத், முகமது யாசின் ஆகியோர் குவைத் நாட்டில் டிரைவராக வேலை பார்த்து வந்தனர். அவர்களுடன் திருவண்ணாமலையைச் சேர்ந்த கவுல் பாட்சா, உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பணியாற்றி வந்துள்ளனர். பாலைவன பகுதியில் தங்கியிருந்த அவர்கள் கடும் குளிரை சமாளிக்க நெருப்பு மூட்டிய போது அதிக புகை காரணமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயங்கியுள்ளனர். இதில் முகமது ஜுனைத், முகமது யாசின் மற்றும் உத்தரப்பிரதேச இளைஞர் உயிரிழந்தனர். கவுல் பாட்ஷா நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்தார். இது குறித்து அறிந்த உறவினர்கள் கடும் வேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். போதிய வசதி இல்லாததால் உடலை தமிழகம் கொண்டு வர முடியாது என்றும் மிகுந்த ஏழ்மையில் வாழும் தங்களுக்கு அரசு உதவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவருடைய மையத்துக்கு கூட இங்கே கொண்டு வர சூழ்நிலை எனக்கு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை. எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை, ரெண்டு பெண் குழந்தைகள் தான், தகப்பனும் இல்லை. கவர்மெண்ட் மூலியமாக ஏதாவது உதவி பெறத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
குளிருக்காக ஏதோ புகை போட்டு கறி சுட்டு புகை போட்டாங்க. அது வந்து நூக்கமாக எரிஞ்சு விட்டு புகை தாங்க மூச்சு திணறல் பட்டு இறந்துட்டாங்க. அந்த பாடியை இங்கே அனு அனுப்ப சொன்னாங்க. எனக்கு வசதி இல்லாததுனால நீங்கள் அங்கேயே அடக்கம் சொல்ல சொல்லி அடக்கம் பண்ண சொல்லிட்டேன். குவைத்திலே அடக்கம் பண்ண சொல்லிவிட்டேன்.